தன்னுடைய லட்சிய வீடை பெறுவதற்கான வாய்ப்பு எங்கே இருக்குது? உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி யாரும் பாருங்க. கடகராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி யாரு? கடகராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுக்கிர பகவான் வருகிறார். கடகராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஆயில நட்சத்திரக்காரங்களை எடுத்தீங்கன்னா அப்பா தொழிலை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்பா தொழிலை பண்ணி அப்பா தொழிலை எடுத்து பண்ணுறேன், நான் வந்து அந்த இடத்துல பேர் வாங்கணும்னு யாராவது சொன்னாங்கன்னா அது குறைஞ்சது 100க்கு 15% பேர் வேணால் சொல்லலாம். கடகராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய விஷயம், உங்களுக்கு எந்த திசை பொருந்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கடகராசி பல வருத்தங்கள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், போராட்டம் மட்டுமே வாழ்க்கைகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வாழக்கூடிய 12 ராசியில் முதலிடத்தில் நாங்கள் போய் உட்காந்துக்கட்டுமா அப்படின்னு வாண்டடாக போய் சீட்டு போட்டு உட்காந்துக்கிருவீங்க. Bhakthi info tamil நேர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கான திசைகள், அவங்க எந்த திசையில வீடு கட்டலாம். சொந்த வீடு என்பது மனிதனுடைய மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய லட்சியம் என்ற விஷயத்துல தான் நம்ம எல்லாருமே இயங்கி, இந்த சொந்த வீடு இல்லைங்கிற வருத்தம் படுற நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் சொந்த வீடு அமைவதற்கான வழிபாடுகள், சொந்த வீடு கிடைப்பதற்கான வழிமுறைகள், சொந்த வீட்டில் இருக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு உபயோகமாகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தயவு செய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலான கருத்துக்களை உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி பல வருத்தங்கள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், போராட்டம் மட்டுமே வாழ்க்கைகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வாழக்கூடிய 12 ராசியில் முதலிடத்தில் நாங்கள் போய் உட்காந்துக்கட்டுமா அப்படின்னு வாண்டடாக போய் சீட்டு போட்டு உட்காந்துக்கிருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவ பாடங்கள் அதிகம். அப்படி அனுபவ பாடம் வந்துருச்சுல, இனிமேலாச்சும் நீங்கள் மாறுவீங்களா அப்படின்னா, நான் அப்படித்தான் இருப்பேன், நான் இன்னும் என்ன பண்ணுவேன், நான் இப்படித்தான் செயல்படுவேன். மற்றவங்களுக்காண்டி செய்யக்கூடாதுன்னு நினச்சி நைட்டு தூங்கிட்டு தூங்கும்போது யோசிச்சிட்டே தூங்குவேன். நாளையிலேருந்து நான் எனக்காண்டி தான் வாழ்வேன், நாளையிலேருந்து நான் எனக்காண்டி தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு நைட்டு தூங்குவேன். ஆனால் காலைல எந்திரிச்சா என்ன பண்ணுவேன், யாருக்காவது ஒரு பிரச்சனை, அப்படியானே உங்களுக்கா பிரச்சனை அக்கா, உங்களுக்காக்கா பிரச்சனை சொல்லி ஓடி ஓடி போய் நின்றுவேன், என் வேலையை விட்டுருவேன். இப்படி தாங்க எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தொலைச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையா? இது உண்மைதானே? உண்மையாக இருந்தால் கமெண்ட்ஸ் கொடுங்க. ஓகே, ஏன்னா உங்கள் கமெண்ட்ஸு பல பேருடைய வாழ்க்கையை மாற்றப்போகுது, இதுதான் உண்மை. ஓகேவா? ஸோ இப்படிப்பட்ட அன்பார்ந்த பாசமான எல்லார் மீதும் அக்கறை கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு லட்சிய வீடாக மாறப்போகுது. தன்னுடைய லட்சிய வீடை பெறுவதற்கான வாய்ப்பு எங்க இருக்கு? உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி யாரும் பாருங்க. கடகராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி யாரு? கடகராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுக்கிர பகவான் வருகிறார். அப்ப சுக்கிர பகவான் துலாம் ராசி தான் கடகராசிக்கு 4ஆம் இடம். ஓகேவா? சுக்கிர பகவானே ஆதிக்கம். உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் மிக வலுவாகவும், செவ்வாய் பகவான் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் சுக்கிரனுக்கு 6, 8, 12 மறையாமல் இருந்தால் கடகராசிக்காரங்க கண்டிப்பாக சொந்த வீட்டில் இருப்பீங்க. இது வந்து பொது பலன். கண்டிப்பாக கடகராசிக்காரங்க சொந்த வீட்டில் இருப்பீங்க. சரி, சொந்த வீட்டில் இருக்கோம்ல, அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கோமா அப்படின்னா அவங்களுடைய அமைப்பை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும். ஸோ எனக்கு சொந்த வீடு இல்லைங்க, சொந்த வீட்டில் நிம்மதி இல்லைங்க, எனக்கு நிம்மதி வேணும், எனக்கு கட்டாயமாக சொந்த வீடு வேணும் அப்படின்று எதிர்பார்க்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாடு உறுதியாக சொந்த வீடை வாங்கி கொடுப்பதற்கான ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஆயில நட்சத்திரக்காரங்களை எடுத்திங்கன்னா அப்பா தொழிலை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்பா தொழிலை பண்ணி அப்பா தொழிலை எடுத்து பண்ணுறேன், நான் வந்து அந்த இடத்துல பேர் வாங்கினேன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது குறைஞ்சது 100க்கு 15% பேர் வேணால் சொல்லலாம். மீதி எல்லாம் 85% பேரும் எங்கள் அப்பா பண்ணார், அதை நான் பண்ணுறேன், இது எங்கள் அப்பா தொழில், இப்படி தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த இயக்கத்தில் தான் அவங்களுடைய செயல்பாடுகளே இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இவ்வளோ விஷயங்களையும் உடைச்செறிஞ்சு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் கடகராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய விஷயம், உங்களுக்கு எந்த திசை பொருந்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு வடகிழக்கு சார்ந்த பகுதிகள் ரொம்ப ரொம்ப சாதகமான திசையாக இருக்கும். வடக்கும் வடகிழக்கு சார்ந்த திசையில் நீங்கள் இருப்பது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி நீங்கள் வடக்கு வடகிழக்கு சார்ந்த திசையில் இருந்து வாஸ்து சூப்பராக இருந்துச்சுன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். எந்த ஜாதக ரீதியாக என்ன 6, 8, 12 திசை நடந்தாலும் சரி, கோச்சார கிரகங்களால் பாதிப்பு வந்தாலும் சரி, அப்படியே சட்டையை தட்டி விட்டு தூசியை தட்டி விடுவோம், தட்டி விட்டு வேறு சட்டையை மாட்டிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா ரோட்டில் போகிற அத்தனை மண்ணும் என்ன பண்ணும், உங்கள் சட்டையில தான் வந்து ஒட்டும், உங்கள் முகத்தில் தான் ஒட்டும். அந்த அளவுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். அப்போ இதெல்லாம் கடந்து சிறப்பான வெற்றி பெறுவதற்கு ஒரு அற்புதமான வழிபாடு என்னன்னா, கடகராசி அன்பர்கள் நம்மளுடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று சொல்லக்கூடிய விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆண்டாள் அன்னையை, ஆண்டாள் தெரியுமில்ல உங்களுக்கு? ஆண்டாளை தெரியாது யாராக இருப்பாங்களா ஐயா அப்படிம்பாங்கள்ல, அது மாதிரி நம்மளுடைய ஆண்டாள் அன்னையை போய், ஆண்டாளை போய் மனசார பூர நட்சத்திரம் ஒரு நாள் அன்று தாயாருக்கு வந்து அதாவது நிற மாலைன்னு சொல்லுவோம். தலையிலேருந்து பாதம் வரை செலுத்தக்கூடிய நிற மாலை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பட்டு எடுத்து தேங்காய் பழம்லாம் வச்சு கரெக்டாக நம்மளை ஆண்டாள் அன்னைக்கு வந்து பூர நட்சத்திரம் வரும் நாள் கரெக்டாக பார்த்து, ஒவ்வொரு மாதமும் பூர நட்சத்திரம் எந்த நாளில் வருதுன்னு பார்த்து அன்னைக்கு போய் நீங்கள் தாயாருக்கு போய் பட்டு எடுத்து மாலை வாங்கி போட்டு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய சொந்த வீடு கனவு, உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளும் சிறப்பான முறையில் வெற்றியடைந்து நம்முடைய தாயார் உங்களுக்கான ஒரு பாக்கியத்தை கொடுத்து சொந்த வீடு கட்டுவதற்கான செயல்பாடை முழுமையாக கொடுப்பாங்க என்பது நிதர்சனமான உண்மை. இவ்வளோ நேரம் நான் பேசின விஷயங்களை மிக பொறுமையாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனித்தது மட்டும் போதாது, நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இங்கே நம்பிக்கை தாங்க முக்கியம். ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து சொல்ல போகிறது கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த கலியுக காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு என்னுடைய பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எனக்கு அறிந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அந்த விஷயங்களை தான் நான் யூடியூப்ல சொல்கிறேன் தவிர பொதுவாக அதாவது பொதுவாக சொல்கிறேன் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சு தான் வீடு. ஸோ அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உறுதியாக சொந்த வீடு கட்டுவீங்க. இந்த வழிபாடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு அல்லது உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட்டில் இருப்பேன், இல்லைன்னா யாருக்காவது ஜாதகம் பார்த்துருப்பேன், அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேக்க நினைக்கிறீங்க, எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி கீழே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை தெரிவிங்க. பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடிக்காதை கடந்து செல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அற்புதமான வார்த்தைகள். முடிஞ்சளவு பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். விரைவில் உங்களுக்கு வீடு கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தெளிவாக பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.